கோவிலுக்கு போகிற ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சுன்னா நைட்டு engagement முடிச்சுட்டு மறுநாள் நம்ம மேரேஜை வச்சிடலாம். சீக்கிரம் முடிச்சிட்டோன்னா நம்மளுக்கும் ஒரு வேலை முடிஞ்சிடும்ல. நான் சொல்கிறது கரெக்டு தானே? ஆமாம் அத்தை. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் ஒரே நாளில் முடிக்கணும்னு என்ன அத்தை அவசியம்? புரியுமா? engagement முடிஞ்சதுக்கு அப்புறம் மேரேஜ் வச்சுக்கலாம்ல. பச்சைக்கிளி, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ கம்முனிரு. பச்சை கண்ணும் வேலை வேலை டென்ஷனுன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கான். அப்புறம் நம்மளுக்கு வைக்கிற டேட்டில் அவனுக்கு லீவு தரலன்னா என்ன பண்ணுறது? அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரே நாளில் முடிச்சிடலாம்.
ஆமாங்க, பாட்டி சொல்றது கரெக்டு தானே. அப்புறம் லீவு தரலன்னா என்ன பண்றது? அவங்க சொன்ன மாதிரியே ஒரே நாள்ல முடிச்சிடுவோம். சீக்கிரம் கல்யாணம் பார்க்கணும்னு ஆசையா தானே இருக்கு.
சரிங்க, அத்தை சொல்ற மாதிரி எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிடுவோம். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்கணும். வேலை அப்படியே கிடக்கு. கோவிலுக்கு இன்னைக்கு நல்லபடியா போய் வந்துட்டேன்னா என் மன திருப்திக்கு மனசு நிம்மதி ஆயிவிடும். மருது, அந்த லெஃப்டில் போயிட்டு ரைட்டு திரும்பினா அங்கே ஒரு கோவில் இருக்கும்ல, அந்த கோவில் தான்ப்பா, அங்கே நிறுத்தி விடு.
ம் சரிங்க பாட்டி.
கோவிலுக்கு நல்லபடியாக வந்துட்டோங்க. சாமிக்கு அர்ச்சனை செஞ்சு சாமி கும்பிட வேண்டியதுதான். மருமகளே ராணி, நல்ல சாமி கும்பிட்டுக்குமா, கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு. சரிங்க பாட்டி, நான் நல்லா சாமி கும்பிட்டுக்கிறேன் பாட்டி. மருது, நீயும் நல்லா சாமி கும்பிட்டுக்கப்பா. இனிமே உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நீங்கி நல்லபடியாக நீ இருக்கணும்.
ம் சரிங்கம்மா.
ராணி, நீ அப்பா அம்மா கூட்டிட்டு போயிட்டு சாமியை சுற்றி பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருமா. நானும் பாட்டியும் கொஞ்சம் சாமிக்கு தேவையான பூசை பொருள் வாங்கி கொடுக்குறோம். ம் சரிங்க ஆண்டி. மருது, நீயும் போய் சாமி சுற்றி பார்த்துட்டு வாப்பா.
சரிங்கம்மா.
அத்தே, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அத்தே. என்ன பேசணும் பச்சைக்கிளி, சொல்லு. அத்தே, நீங்கள் ஏன் என்கேஜ்மெண்ட்டுக்கு மறுநாளே கல்யாணம் வச்சுக்கலான்னு சொல்கிறீங்க? நம்ம எல்லாரும் குடும்பமாக பேசும்போது engagement வச்சு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தானே கல்யாணம் வச்சுக்கலான்னு சொன்னோம். ஆனால் நீங்கள் ஏன் இப்படி சொன்னீங்க? ஆனால் பச்சைக்கண்ணுக்கு வேலையில் லீவ் தர மாட்டேன்னு சொல்கிறீங்க. அவரு தான் லீவ் போடுறேன்னு சொன்னாரே அத்தை, ஏன் இப்படி சொன்னீங்க? ஆமாம் பச்சைக்கிளி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். என்ன விஷயம் அத்தை? நம்ம மருது ஒரு பொண்ணை லவ் பண்ணுறானா.
என்ன அத்தை சொல்றீங்க? ஆமா பச்சைக்கிளி, நம்ம மருது ஒரு பொண்ணை லவ் பண்ணானா. அந்த பொண்ணுக்காக அவன் இவ்வளோ நாள் கல்யாணம் வேணான்னு சொல்லி இருந்திருக்கான். அது மட்டும் இல்லை, மருதுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, அது ஆக்சிடென்ட் இல்லை, மருது அந்த பொண்ணுக்கிட்ட பார்த்து பேசிட்டு வரும்போது அந்த பொண்ணு மருதை வேணான்னு சொன்னனால அந்த கஷ்டத்தில் மருது வண்டி அப்படி ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணிட்டான். அதனால தான் அவனுக்கு அடிபட்டுடுச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் அவனை சேர்த்து பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டீங்க. அப்போ நான் கேட்கும் போது மருது இதை சொன்னான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் மருதை பார்க்க. நான் தான் அவளை இனிமேல் நீ என் பேரை மருதை பார்க்கக்கூடாதுன்னு திட்டி அனுப்பிட்டேன். ஆனால் அந்த பொண்ணுக்கு இவனை பிடிச்சிருக்கு போல, அதனால தான் அவள் ஹாஸ்பிட்டலில் பார்க்க வந்தா. ஆனால் மருதுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா மறுபடியும் அவன் கஷ்டத்தில் போயிடுவான், இந்த கல்யாணம் நடக்காதுன்னு நான் எதுவுமே சொல்லலை. நீயும் இதை யாருக்கிட்டேயும் சொல்லாத பச்சைக்கிளி, இது நமக்குள்ளவே இருக்கட்டும். இதை தெரிஞ்சா மருது நம்ம மேலே கோவப்படுவான், நம்ம கிட்ட பேசாம கூட போயிடுவான். திரும்பி அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டா அப்புறம் ராணி அவளே நினச்சிட்டு இருக்கான். ராணி மனசுல மருது எப்போவோ வந்துட்டான். இப்போ இதெல்லாம் தெரிஞ்சா ராணியும் கல்யாணம் வேணான்னு சொல்லி ரொம்ப கஷ்டத்தில் போயிடுவா. அதனால தான் நான் இந்த உண்மையை மறைச்சிட்டேன். நம்ம ராணியும் மருது சேர்த்து வைக்கணும் பச்சைக்கிளி. ராணி ரொம்ப நல்ல பொண்ணு, மருதை நல்லா பார்த்துப்பா. ஆனா அத்தை, இதெல்லாம் தெரிஞ்சா மருது நம்ம கிட்ட பேசாம கூட போயிடுவான். இப்படிலாம் பண்றது கரெக்டா அத்தை? தப்பு தான், ஆனா நம்ம குடும்பத்துக்காக இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். சரிங்க அத்தை, நீங்க சொல்றதும் கரெக்டு தான். மருது இப்பதான் கொஞ்ச நாளா பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கா. இதெல்லாம் தெரிஞ்சா அவ இன்னும் கஷ்டப்படுவான், ராணியும் ரொம்ப கஷ்டப்படுவா. ரெண்டு குடும்பமும் சந்தோஷமா இருக்கு. நீங்க சொல்றபடியே செய்யறேன் அத்தை.
அம்மா, சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, வீட்டுக்கு கிளம்புவோமா?
ம் சரி மருது, சாமி கும்பிட்டாச்சு, இப்பதான் திருப்தியாச்சே. நல்லபடியா ராணி மருது கல்யாணம் நடக்கணும். ம் ஆமாங்க.
மீனு வேற வீட்டுல அழுதுட்டு இருப்பா ராணியை காணோன்னுட்டு. உங்க பசங்க பையங்களையும் முத்துக்களையும் பாண்டியெல்லாம் விட்டுட்டு வந்துட்டீங்க. நம்ம எல்லாரும் கூட்டிட்டு வந்திருக்கலாம். கூட்டிட்டு வந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஆமா, ஆனா உங்களுக்கு தான் காலேஜில் லீவ் தர மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்களே. பாண்டியன் ஸ்கூலுக்கு நிறைய நாள் லீவ் போட்டான், இன்னும் கல்யாணத்துக்குலாம் லீவ் போடணும். அதனால தான் கூட்டிட்டு வர முடியல. ம் ம் ஆமாம், மீனுக்கு வரணும்னு ரொம்ப ஆசை. சரி, பாண்டிலாம் வரலை, அவன் மட்டும் தனியாக வந்தால் போர் அடிக்கும்னு நான் தான் விட்டுட்டு வந்தேன்.
சார், நீங்கள் உங்கள் வீடு கொடுத்த நபர் என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே சார், பட் என்னால் பேச முடியல. அப்போ பைங்கிலிக்கும் எனக்கும் சண்டையாகி அவ என்னை அடிச்சிட்டா. அந்த கோவத்தில் என்னால் என்ன பேசுறதுன்னு தெரியல. நான் நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். அதுதான் உங்ககிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு வந்தேன். என்ன சார் பேசணும்?
ஹலோ முத்துக்கிளி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு முத்துக்கிளி. நான் மட்டும் சொல்லலை, நீ வீடு கொடுத்ததுக்கு வந்தல, எங்க அம்மாவும் சொன்னாங்க, இவ ரொம்ப அழகா இருக்கா, ஏ நம்ம வீட்டு மருமகளா வந்தா நல்லா இருக்கும், உன் உன் மனைவியா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. முத்துக்கிளி, நான் உன்னை ரொம்ப காதலிக்கிறேன் முத்துக்கிளி. உன்னுடைய வாய்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உன்னை நினைச்சு நினைச்சு நேற்று நைட்டு ஒரு கவிதை எழுதியிருக்கேன் முத்துக்கிளி. உன் கண்கள் ஒரு ஓவியம், உன் வடிவமே ஒரு காவியம். நீ துன்பத்தில் விடும் கண்ணீர் ஒரு கதையை சொல்லும், நீ இன்பத்தில் விடும் கண்ணீர் ஒரு கவிதையை சொல்லும். முத்துக்கிளி, நான் உன்னை ரொம்ப காதலிக்கிறேன் முத்துக்கிளி. நீ எங்க வீட்டு வீட்டுக்கு கார்த்திகை தீபம் ஏற்ற வருவியா?
சார், நீங்கள் மனசில் இருக்கிறத சொல்லிட்டீங்க. ஆனால் நான் இன்னும் சொல்லலை, அவ்வளோதான். சின்ன வயசுலேருந்து எல்லாரும் என்னை கஷ்டப்படுத்துவாங்க. பைங்கிலி கூட கம்பேர் பண்ணும்போது பைங்கிலி தான் ரொம்ப அழகாக இருக்கான்னு சொல்லுவாங்க. காலேஜ்லேருந்து ஸ்கூல் படிக்கும்போது கூட பைங்கிலி பைங்கிலியை தான் எல்லாருக்கும் பிடிக்கும். என்கிட்டயே யாருமே பேசவும் மாட்டாங்க. என்னை யாரும் பிடிச்சிருக்குன்னு இன்ன வரைக்கும் சொல்லலை சார். ஆனால் நீங்கள் தான் முத முதையாக என்னை ரொம்ப பாராட்டினீங்க. என்னோட பாட்டு நல்லா இருக்குன்னு சொன்னது நீங்கள் தான். எங்கள் வீட்டிலலாம் நான் பாட ஆரம்பித்தா காதை மூடிப்பாங்க, சங்கீதத்தை ஆரம்பிக்காதன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் என்னோட பாட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டீங்க. எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு சார். ஆனால் எங்கள் வீட்டில் இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பைங்கிலிக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு கல்யாணம் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பா எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து எங்கள் வீட்டில் பொண்ணு கேளுங்க சார். நீங்கள் எனக்காக கவிதை சொன்னீங்க. அந்த கவிதையிலே உங்கள் மனசு என்னன்னு எனக்கு புரியுது. உங்கள் வீட்டுக்கு கார்த்திகை தீபம் ஏற்ற நான் வரேன் சார்.
நீ என்ன சாருன்னு கூப்பிட வேணாம் முத்துக்கிளி, என்னை பேர் சொல்லியே கூப்பிடலாம் நீங்க.
முத்துக்கிளி, நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காத. என்னை சாருன்னு கூப்பிடாத முத்துக்கிளி, என்னை நீங்க வாங்க போவன் பேர் சொல்லியே கூப்பிடு.
அப்போ மாமா? அம்மா, அண்ணி ராணி எப்படிம்மா இருக்காங்க? கோவிலுக்கு வந்தாங்களா? பேசினாங்களா? எங்களெல்லாம் கேட்டாங்களாம்மா?
என்னால கோவிலுக்கு வர முடியல. அவங்க எதனா நினைச்சுக்கிட்டாங்களா?
இல்லைங்க, அவங்க யாரும் எதுவும் நினச்சிக்கல. நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஒன்று சொல்லணும். நம்ம மருதுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கல்யாணம் வைக்கலான்னு சொன்னல. எனக்கு என்ன தோணுதுன்னா நிச்சயதார்த்தம் முடிஞ்சு மறுநாளே கல்யாணத்தை வச்சுக்கலாம். சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்ல. சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டா பைங்கிலியும் முத்துக்கிளிக்கும் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கணும். பச்சை கண்ணும் வேலை வேலைன்னு போயிடுறான். நம்மளுக்கும் வயசாகுதுல, மருதுக்கு அப்போ தான் பொறுப்பு வரும். அதுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறீங்க?
ஆ, நீ சொல்றதும் கரெக்டு தான். சீக்கிரம் கல்யாணம் பண்ணலாம். நல்ல நாள் வருது. முகூர்த்த நாளுக்கு மண்டபம் கிடைக்காது. நிறைய முகூர்த்த நாள் இல்லை, ரெண்டு முகூர்த்த நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள பண்ணாதான். சீக்கிரம் நல்ல நாளா பார்த்து மண்டபத்தை புக் பண்ணிடுவோம். நிச்சயதார்த்தம் முடிஞ்சு மறுநாள் வச்சிடுவோம். எல்லா வேலையும் ஒரே கையோட முடிஞ்சிடும்ல.
நீங்கள் சொல்கிறபடியே செஞ்சிடலாம்ப்பா. எனக்கும் வேலையில் ரொம்ப நாள் லீவு தரமாட்டாங்க. ப்ரொமோஷன் வேற கிடைக்கிற நேரம். இந்த நேரம் லீவு போட்டால் கம்பெனியில் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? நீங்கள் சொல்கிறதும் எனக்கு சரிதான் படுது.
அப்புறம் என்ன, அடுத்த வாரம் ரெண்டு நாளும் முகூர்த்த நாள் தொடர்ந்து வருது. அப்பவே கல்யாணத்தை வச்சிடலாம். நான் சொல்றது சரிதானே? ஐ ஜாலி, அண்ணாக்கு கல்யாணம்ல, நானும் லீவ் போடுவேன் ஸ்கூல்ல. ஜாலி தான். பாண்டி, நீ லீவு போடுறதுல இரு. உன் காட்டுல தான் மழை பெய்யுது. தொடர்ந்து லீவ் போட்டுன்னு இருக்கிற ஸ்கூலு. இந்த வாட்டி ஒழுங்கா ரேங்க் எடுக்கலன்னா அப்புறம் நான் அடிச்சிடுவேன், பார்த்துக்கோ.